எங்கள் அப்பா டெய்லி வேலைக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கொம்பு தேன் ஒன்று இருந்துச்சு. அதை தான் இன்றைக்கி எடுக்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஹேன்பா கொம்பு தேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புதர்கள் நிறைஞ்ச இடத்துலையும் மர செடி கொடியில தான் அதிகபட்சம் இருக்குது. நாங்களே இங்கே நிறைய டைம் எடுத்துருக்கிறோம். பட் இந்த கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்கல. இன்றைக்கி எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு வரல, இங்கே வந்து பார்த்துருக்காரு. பார்த்துட்டு வந்து வீட்டில் சொன்னார். தேன்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தேன் ரொம்ப பிடிக்கும். சரி வாங்க எனக்கு எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தோம். மழை வேறு பேஞ்சு கிடந்தால் பூரா பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சனால நல்லா செடி கொடியும் நல்லா தளைஞ்சு புதர் மாதிரி இருந்துச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா தேன் வந்து பெரிய ராட்டத்தே இருந்துச்சு. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குடிச்சிருக்கும். யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தேன் எடுத்த அனுபவம் இருக்குது மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நண்பா, தேன் கூடு பார்த்தீங்கன்னா உள்ள இந்த புதருக்குள்ள இருக்குது. நீங்கள் கேமராவில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு தெரியாது, நான் கிட்ட இருந்து பார்க்கும்போது தெரிஞ்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த வெளியில் இருக்க இந்த தேன் பூச்சியில் பறக்குது பார்த்தீங்கன்னா, வெளியில் இருக்கக்கூடிய இந்த செடி கொடியில கொஞ்சம் கட் பண்ணி எடுக்கணும். எடுத்தால் மட்டும் தான் நமக்கு தேன் கூடு நல்லா விசிபிளாக தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து எல்லாம் கிளியர் பண்ணி விடு. சரி கிளியர் பண்ணலாம்னு சொல்லிட்டு வெளியே இருக்கிறதுல கட் பண்ண ஆரம்பிச்சோடையும் பார்த்தீங்கன்னா தேன் பூச்சி வந்து நிறைய பறக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா அந்த பீடி இருக்குது பார்த்தீங்கன்னா, பீடி எடுத்து ஊதுவார். அந்த புகை போய் பட்டுதுனாவே தேன் பூச்சியில விலையை அக்கட்ட போக ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மேகாத்து வேறு அடிச்சதுங்களா, அதனால பார்த்தீங்கன்னா அந்த புகை வந்து கிட்டே போக மாட்டேங்குச்சு. சரி நெக்ஸ்ட் என்னடா பண்ணலாம்னு யோசிக்கும் போது நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஒரு ஞாபகத்துக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா, இந்த வர செடி கொடியில இருக்குது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கொண்டாந்து ஓட்டு பற்ற வச்சோம்னா அதுல இருந்து புகை வரும். அந்த புகை கொண்டு போய் நம்ம தேன் பூச்சி இருக்கிறது கிட்ட போட்டோம் அப்படின்னாவே அந்த புகை பட்டுன்னு தேன் பூச்சியில விலக ஆரம்பிச்சிடும். சரி நெக்ஸ்ட் ஸ்டெப் நாங்கள் அத்தா பண்ண போகிறோம். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா எங்கே போறாரு அப்படின்னா, அந்த ஓலையெல்லாம் கிடந்துச்சு, பாதிலாம் மழையை நனைஞ்சு கிடந்துச்சு. இந்த இடத்துல கொஞ்சம் மரத்துக்கடி இருந்தனால கொஞ்சம் மழையில் நனையாமல் கொஞ்சம் ஈரமாக இல்லாமல் இருந்துச்சு. அதை எடுத்துட்டு வந்து இப்போ நம்ம தீ பற்றி அந்த புகை கொண்டு தேன் பூச்சிட்டு போட போகிறோம். நண்பா, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஓலை வந்து தீ பிடிக்காம இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி வந்து மழை பெஞ்சு இந்த ஈரப்பதம் இருந்தாலும் கரெக்டாக பத்தமாக இருந்துச்சு. ஒரு வழியை பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு ஊதி கஷ்டப்பட்டு ஓலை வந்து பற்ற வச்சாச்சு. இப்போ நீங்கள் அந்த தீ எரியுது பார்த்தீங்கன்னா தீயோட கொண்டு போகக்கூடாது. தீ வந்து கொஞ்சம் இருக்கும்போது அந்த புகை வரும் பார்த்தீங்களா, அந்த புகையை நீங்கள் கொண்டு போய் அந்த தேன் கூடுக்கு அடியில் வச்சிங்கன்னா போதும். அந்த புகை வந்து பட பட ஆட்டோமேட்டிக்காக தேன் பூச்சியில் விலக ஆரம்பிச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தீ வந்து ரொம்ப எரியணும்னு அவசியம் கிடையாது. அந்த புகை மட்டும் பட்டுதுன்னா போதும், புகையினாலேயே பார்த்தீங்கன்னா தேன் பூச்சி விலகிடும். நம்ம ஈஸியாக வந்து தேன் கூடு எடுத்துடலாம்.
இப்போ புகை போட்டு அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா தேன் பூச்சியில விலகி மேலே போக ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஒரு கேப்பை பயன்படுத்தி எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா நைஸாக அந்த தேன் கூடு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாரு. தேன் கூடு என்னடா இவ்வளோ பெருசா இருக்குன்னு கேட்காதீங்க, அதில் தேன் பூச்சி ஒட்டி இருக்கு பார்த்தீங்களா, அங்கே மட்டும் தான் தேன் இருக்கும். ஏன்னா அங்கே தேன் இருக்கனால தேன் பூச்சி விலகி போகலாம், அப்படியே வந்து அங்கேயே ஒட்டி இருக்கு. நம்ம மிச்சம் இருக்க அந்த ராட்டில் வந்து தேன் இருக்காது, அது நமக்கு தேவையில்லை. எப்படியோ ஒரு வழியாக நமக்கு தேன் கிடைச்சிருச்சு, அவ்வளோதான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பூச்சி பறக்குன்னு. இதெல்லாம் கடிக்காதான்னு கேட்டால் கண்டிப்பாக கடிக்கும். ஒன்று ரெண்டு கடிச்சு இருந்தாலும் வந்து அத்தனை பூச்சியெல்லாம் கடிக்க வராது. ஏன்னா நம்ம புகை போட்டுக்கோம்ல, தேன் எடுக்கிறவங்க வந்து அதிகபட்சம் இந்த மாதிரி புகை போட்டு எடுப்பாங்க. புகை போட்டாலே அதிகபட்சம் வந்து கடிக்க வராது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தேன் இல்லாத ராட்டை மட்டும் நம்ம கட் பண்ணி எரிஞ்சிட்டு தேன் இருக்கிற ராட்டை மட்டும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த குச்சியில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தேன் இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா கொம்பு தேன் சொல்கிறாங்க. கொம்பு இருக்குது, அதனால தான் கொம்பு தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மட்டும் தேன் இருக்குது. நம்ம இன்னொரு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி எடுத்தால் ஃபுல்லாகவே தேன் இருந்திருக்கும். வீட்டுக்கு கொண்டு வந்ததுலேருந்து எப்படா சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு தேன் சாப்பிட்டு. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த தேனை வந்து அப்படியே லைட்டாக அந்த தேன் ராட்டை வந்து ப்ரெஸ் பண்ணும்போது தேன் உழுவு உழுவ பார்த்தீங்கன்னா அப்படியே நாக்கெல்லாம் ஊற ஆரம்பிச்சிருச்சு. எப்படா எடுத்து சாப்பிடுவோம் அப்படின்னு. யாரெல்லாம் இந்த மாதிரி நேரடியாக தேன் எடுத்து சாப்பிட்ருக்கீங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நண்பா, தேன் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது. இருந்தாலும் நாங்கள் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தோம்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம் அப்படின்னா தேனை தான் அந்த ராட்டில் பிரித்து எடுத்துட்டு அந்த தேனை மட்டும் கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சூடு பண்ணால் நல்லா திக்க கெட்டி ஆகும், பார்க்கறக்கே வந்து செமையாக இருக்கும், அதோட டேஸ்ட்டு செமையாக இருக்கும். நீங்களும் வந்து தேன் எடுத்துட்டு வந்தீங்கன்னா மறக்காம இந்த மாதிரி சூடு பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்பா தேன் அப்படிங்கிறது மருத்துவ குணம் நிறைந்த உணவுப் பொருள். அதனால கிடைச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான உணவுப் பொருட்களில் அதுவும் ஒன்று. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமான தேனில் கிடைக்கிறதில்ல, கிடைச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி வச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிக்க பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு பதிவும் வீடு தேடி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் பதிவு சந்திக்கிறேன். நான் உங்கள் தமிழரசன்.